என்றால் தனியார் கல்வி நிறுவனங்கள் அனைத்தையும் அரசுடைமையாக்கிவிட வேண்டும். இந்த கல்வி நிறுவனத்தை இது போன்ற குற்றமளிக்கிற கல்வி நிறுவனங்களையாவது முதலில் எச்சரிக்கையாக அரசுடைமையாக்க, இப்படி அரசுடைமை ஆக்காத வரைக்கும் இதை கட்டுப்படுத்த முடியாது. அதற்கான கல்விக் கொள்கை அறிவிக்கப்படும். இன்னைக்கு செய்தியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப அரசு வெளியிட்டிருக்கிற இந்த கல்விக் கொள்கை இறுதியானதல்ல என்று அந்த கல்விக் கொள்கைக்கான குழுவில் இடம்பெற்றவர்கள் கூறியதாக வருகிறது. இந்த மிச்சம் இருக்கு, இன்னும் வர வேண்டியது. அதிலாவது அவர்கள் இந்த தனியார் கல்விக் கொள்கையை கட்டுப்படுத்துவதற்கு, கொள்ளையை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு கொள்கையை அறிவிக்க வேண்டும் என்று கோருகிறோம். ஒரு 4 கோரிக்கைகளை அரசிடம் நாம் முன்வைக்கிறோம். இவ்வளவு மாணவர்கள், மாணவருடைய பெற்றோர் அங்கிருந்து சென்னைக்கு வந்திருக்கிறார். ஊடகங்களுக்கு இந்த செய்தியை சொல்லணும். ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிடுவதன் மூலம் அரசின் கண்களை விழிக்க செய்ய வேண்டும். அதை பார்த்தாவது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் பெரிதும் இடர்பட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க கேட்கறதெல்லாம் என்னன்னா, தனியார் கல்வி கட்டண கொள்கையை கண்டிப்பா தடுக்கணும். ஒரு அரசாணை இருக்கு, இது வெறும் ஏற்றுச் சுரைக்க இந்த அரசாணை எண் 92 கண்டிப்பாக செயலாக்கும். கட்டண கொள்ளையில் ஈடுபட்டுள்ள தனியார் கல்வி நிறுவனங்களை சட்டம் இயற்றி அரசுடைமையாக்கும். மாணவர்களிடமிருந்து கல்வி கட்டணம் வசூலிக்கிற அந்த கூடுதல் தொகையை திருப்பி கொடுக்கணும். தனியார் கல்வி நிறுவனங்களின் வரைமுறையற்ற கட்டண கொள்ளை குறித்து மீண்டும் ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதியை கொண்டு உடனடியாக நீதி விசாரணை நடத்தி அறிக்கை பெற்று அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுதான் கோரிக்கைகள். இது ஒரு மாணவருக்கு நீதி கேட்கிற கோரிக்கை அல்லது 2 மாணவர்களுக்கு நீதி கேட்கிற கோரிக்கை, ஒரு தனியார் கல்வியிலிருந்து நீதி கேட்கிற கோரிக்கை என்பதை காட்டிலும் தமிழ்நாட்டை ஒரு நோயாக பீடித்து தமிழ்நாட்டினுடைய கல்வி முறையை சீரழித்துக் கொண்டிருக்கிற, எல்லாத்தையும் வணிக பொருளாக்குற மாதிரி கல்வியை வணிக பொருளாக்கி இருக்கிற இந்த அநீதிக்கு, சமூக நீதிக்கு புறம்பான இந்த கொடுமைக்கு ஒரு தீர்வு காண வேண்டும். சமூக நீதி நாள் கடைபிடிக்கிறாங்க, திராவிட மாடல் அரசுன்னு சொல்றாங்க. அதற்கெல்லாம் நேர்மாறாக இந்த தனியார் கல்வி நிறுவனங்களுடைய கொள்ளை நடக்கிறது. இதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று பாதிப்புற்ற மக்களிடமிருந்து எழுகிற கோரிக்கை. இந்த கோரிக்கைக்கு அரசு செவிசாய்க்க வேண்டும். இத்தனை ஆண்டுகள் இல்லை என்றாலும் இப்போதாவது செவிசாய்க்க வேண்டும் என்று அந்த கொல்லப்பட்ட அல்லது தற்கொலை செய்து கொண்ட மாணவர் சபரீஸ்வரன் மற்றவர்கள் பெயரால் அரசை நாங்கள் இந்த ஊடக சந்திப்பை நடத்துகிற இயக்கங்கள் கோருகிறோம். பாதிப்புற்ற மக்கள், மாணவர்கள் கோருகிறார்கள். இதை ஊடகங்களில் செய்தியாக்கி விரிவாக கொண்டு செல்லுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
வேற யாரும் பேசுறீங்களா? பேசுறீங்களா?
அந்த அறிவிப்பை நான் அதுல ஒரு விஷயத்தை மட்டும் நான் வந்து உங்களுக்கு நான் சொல்றேன். 11ஆம் வகுப்புல ஆல் பாஸ், 12ஆம் வகுப்புல ஆல் பாஸ் போட்டா 537 இன்ஜினியரிங் காலேஜ் மூடாம நடத்தலாங்கிற நோக்கத்துக்கு தான் இவங்க 11ஆவதுல ஆல் பாஸ் கொண்டு வராங்க. ஒரு பையனுக்கு நீ கல்வி புகட்டணுங்கிறதுல மாற்றத்துல கிடையாது. நீ ஆல் பாஸ்ங்கிறது அது அவனுடைய அறிவு போதாமை உருவாக்கும். நீ பார்ப்பனியத்தோட ஒப்பிடுகிற பொழுது அவன் எந்த அளவுக்கு அந்த சமுதாயத்தை கல்வி ரீதியா உயர்த்தணும் அவன் நினைக்கிறானோ, பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கல்வியை போதிப்பதிலிருந்து நீ வழங்கிக்க கூடாது. அது ரொம்ப முக்கியமானது. நான் இந்த துறையில இருக்கிறதுனால சொல்றேன். நீங்க ஐஐடிக்குள்ள போறதுக்கு நீங்க நடத்தக்கூடிய உங்க பாடத்துல இருந்து ஐஐடிக்குள்ள கேள்வி அதிகமா கேட்கறது இல்ல, உங்க பாடப்புத்தகத்துல இருந்து நீட்ல அதிகம் கேள்வி கேட்கறது இல்ல. நீ ஒன் நேஷன் ஒன் இந்தியான்னு சொல்லக்கூடிய அவனுக்கு மோடி அந்த கம்பெனிக்கு தெரியும் இவனுக்கு என்ன மாதிரி சிலபஸ் கொடுக்கணும், அவனுக்கு என்ன மாதிரி சிலபஸ் கொடுக்கணும். கேள்வி கேட்கணும் தமிழ்நாட்டுக்காரனுக்கு தெரியாத கேள்வியா கேட்டு அவனை கொல்லணுங்கிற முடிவுல இருக்கிறான். அந்த வேலைக்கு நீங்க வந்துடாதீங்க. நீங்க கல்விய 11வது ஆல் பாஸ் போடணும் அப்படிங்கிறதுல அது உங்க விருப்பமா இருக்கலாம், அது எங்களுக்கு ஒன்றும் பொறாமையெல்லாம் கிடையாது. ஆனா எல்லோருக்கும் ஒரே மாதிரியான கல்வியை பாடம் புகட்டுவதுல தமிழ்நாட்டுல பெரிய சிக்கல் இருக்கிறது. நீங்க ஒரு 10 ஆண்டு காலமா அரசாங்க பள்ளிக்கூடத்துல அரசாங்க கல்லூரியில பேராசிரியர்லாம் போடலன்னு எல்லாருக்குமே தெரியும். நீங்க ஏன் போடலன்னு தண்ணியில விளக்குனா நீங்க கொடுக்க வேண்டியதெல்லாம் இல்ல. 90களுக்கு பிறகு நீங்க கல்வித்துறைய என்ன மாதிரி வச்சிருக்கீங்கன்னு தெரியும். போக்கஸ் காமிங்க. நீங்க என்ன மாதிரி வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்க, இந்த கல்வி மூலமா யாரையா உருவாக்கணும்னு நினைச்சா எல்லாருக்கும் படிப்பு சொல்லி கொடுங்க. நீங்க எதுவுமே படிக்காம அவன் ஆல் பாஸ் போடணும்னு நீங்க முடிவுக்கு வராதீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கல்வி போட்டு பொழுது மட்டும்தான் தமிழ்நாடு முன்னேற முடியும். நீங்க ஆல் பாஸ் போட்டு நீட்லையும் ஜேஇலையும் ஐஐடியில உள்ள நடத்த முடியாது. பையன் செத்து போயிடுவான், ஒண்ணு பாப்பா போடுவான், அல்லது உங்க படிப்பை படிக்க முடியாம, அல்லது நீங்க பாடம் நடத்தாம செத்து போயிடுவான். வாய்ப்பு நன்றி.
முடிச்சுக்கலாம். நீங்களே நன்றி சொல்லுங்க. நன்றி.
GO 92 அரசாணை எண் 92 இந்த தனியார் கல்வி நிறுவனங்கள்ல அதை ஒழுங்கா அமல்படுத்தினாவே இந்த கட்டண கொள்ளையை குறைக்கலாம். இந்த தனியார் கட்டண கொள்ளையை குறைக்கலாம், மாணவருடைய தற்கொலையை தடுக்கலாம். மீறி மற்ற கோரிக்கைகளை தோழர்கள் வலியுறுத்திக்கிறாங்க. அதை ஊடகங்களை செய்தியை வெளியிட்டு தமிழக அரசுடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போய் இந்த கல்வியாண்டு வருகின்ற கல்வியாண்டுகளாச்சும் இதை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோடு உங்கள் அனைவருக்கும் நன்றி.